வணக்கம் விவசாய சொந்தங்களே. மூன்று மாதங்களுக்கு முன்னாடி நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலில் சர்க்கரைவள்ளி கிழங்கிலிருந்து கொடி உற்பத்தியானது எப்படி செய்யலாம் என்பது பற்றி ஒரு வீடியோ பதிவினை பதிவிட்டிருந்தோம். அந்த வீடியோ பதிவின் பயனாக தற்போது அதன் வளர்ச்சி விகிதத்தை பார்க்கலாம். வாங்க நண்பர்களை, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது அதன் வளர்ச்சி விகிதமானது துளிர்விடும் தன்மை அதிகரித்து காணப்படுகிறது. அந்த காட்சி பதிவை பார்க்கலாம். தற்போது அதன் துளிர்விடும் தன்மையை பாருங்க நண்பர்களே. துளிர்விடும் தன்மையானது அதிகரித்து காணப்படுகிறது. ஒரு ஆறு ஏழு கொடியானது காணப்படுகிறது. இந்த கிழங்கை கொண்டு நாம் நமது வீட்டு தேவைக்கு தேவையான கொடி உற்பத்தியை நாமளே செய்து கொள்ளலாம். நாம் இந்த கிழங்கை கொண்டு குழிக்கிழங்காக மணலில் இட்டு கொடி உற்பத்தி செய்ய இருக்கின்றோம். அந்த வீடியோ பதிவினை முழுமையும் பார்த்து பயன்பெறுங்கள். அடுத்த வீடியோ பதிவில் முழு பகுதியையும் காணலாம். இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நம்மளுடைய விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவினையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. இன்று மாலை ஏழு மணி அளவில் விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலில் லைவானது வரும். நீங்கள் தங்களது கருத்துக்களுக்கு கருத்துக்களை தெரிவிக்கலாம். வீடியோ பதிவு பற்றி யாரெல்லாம் எங்கிருந்து காணல பார்க்கிறீர்கள் என்பதை பற்றி தெரிவிக்கலாம். பயனுள்ளதாக அமையும். நன்றி விவசாய சொந்தங்களே.